Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தன்னுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியில் எயிட் ஹண்ட்ரட் மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில் தான் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருக்குங்க. பேட்டரி வந்து புதிய பேட்டரி வந்து போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க, ஒன்லி பெட்ரோல் மட்டும்தான். இந்த மாருதி சுசுகி எயிட் ஹண்ட்ரட் இந்த காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. கார் இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் எயிட் ஹண்ட்ரட் மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.